ஆனைமலை புலிகள் காப்பகம், உடுமலை, அமராவதி வனச்சரகங்களில் 18 மலைவாழ் மக்கள் குடியிருப்புகள் உள்ளன. அரசு சார்பில் மலைவாழ் மக்களுக்கு வீடுகள் கட்டித்தரும் திட்டம் நடைமுறையில் உள்ளது. ஆனால் அரசு துறைகள் ஒருங்கிணைப்பு இல்லாததால் மலைவாழ் மக்கள் குடியிருப்புகளுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தருவதில் பல ஆண்டுகளாக தொடர்ந்து சிக்கல் நீடித்து வருகிறது. உடுமலை அருகே உள்ள திருமூர்த்தி மலையில் 110 வீடுகளில் 300க்கும் மேற்பட்ட மலைவாழ் மக்கள் வசித்து வருகின்றனர். இங்குள்ள வீடுகள் கடந்த 1984ம் ஆண்டு மண் சுவர் மற்றும் தகர மேற்கூரையால் கட்டித்தரப்பட்டது. தொடர்ந்து மண் வீடுகள் பராமரிப்பு குறித்து அரசு அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை. மழை பெய்யும் போதெல்லாம் வீடுகள் தொடர்ந்து இடிந்து வருகிறது. ஆபத்தான நிலையில் மலைவாழ் மக்கள் மற்றும் குழந்தைகள் வசித்து வருகின்றனர்.
இது பல வருஷம் நாங்கள் அதிகாரிகளுக்கு நாங்களும் எழுதி ரிப்போர்ட்லாம் போகிறோங்க, கட்டி கொடுக்க சொல்லி, புதுசாக கட்டி கொடுக்க சொல்லி, அபாய நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். மழை துளி சமயத்துக்கு நம்ம இருக்கிறதுக்கு இடம் இல்லைங்கண்ணா, எங்கே போய் படுக்கிறதுன்னு தெரிய மாட்டேங்குது. அவ்வளோ அபாயத்தில் இருக்குங்க. யார்கிட்ட சொன்னாலும் இதோ ரெடி ரெடிங்கிறாங்க. எந்த ஆட்சியாளர் வந்தாலும் ஆட்சிக்கு வர்றவங்க கட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இவங்க கூட சேங்ஷன் ஆகிருக்குங்க. இது எப்போ கட்டி கொடுத்து எப்போ வீடு வரும்னு அது தெரியல.
மொத்தம் எத்தனை வீடு இருக்குது இங்கே?
வீடு இருக்கிறளவு ஒரு 100 வீடு இருக்குங்க.
ஓ, எவ்வளோ பேர் குடியிருக்காங்க?
அது கிட்டத்தட்ட ஒரு 500 பேருக்கு இருக்குங்க.
500.
இருக்குங்க.
எப்போ கட்டி கொடுத்தது?
அது தெரியல சார்.
ஓ.
எம்ஜிஆர் பீரியடில் கட்டி கொடுத்துங்க. அவர் ஆட்சியில் இருக்கும்போது கட்டி கொடுத்தது.
ஓ.
அதுக்கப்புறமா யாருமே கவனிக்கிறது இல்லைங்க.
அரசுக்கு எதுவும் மனு கொடுத்துருக்கீங்களா?
அரசுக்கு மனு கொடுத்துருக்குங்க. கொடுத்து வரல இது சேங்ஷன் ஆயிடுச்சுங்கிறாங்க. இன்னும் அது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலைங்க.
கடந்த ஆண்டு மழைக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் 15க்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்து விழுந்தன. கடந்த வாரம் பெய்த மழைக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் 10க்கும் மேற்பட்ட வீடுகள் முழுமையாக இடிந்து விழுந்தன. ஒரு சில வீடுகளில் பக்கவாட்டு சுவர்கள் சேதமடைந்தன. கூரைகள் சரிந்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. எந்த நேரமும் இடிந்து விழும் ஆபத்தான நிலையில் உள்ள வீடுகளில் மலைவாழ் மக்கள் மரண வாழ்க்கை நடத்தி வருகின்றனர். அதேபோல் குருமலை, மேல்குருமலை, பூச்சிக்கொட்டாம்பாறை உள்ளிட்ட மலைவாழ் மக்களின் மண் வீடுகள் பாலம் பாலமாக பிளவுபட்டுள்ளது.
திருமூர்த்தி மலையில் உள்ள வீடுகள் முழுமையாக சிதிலமடைந்து இடிந்து விழும் நிலையில் உள்ளன. இங்கு புதிதாக வீடுகள் கட்டித்தர வேண்டும் என ஆதிதிராவிடர் நலத்துறை, வனத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகத்திற்கு தொடர்ந்து மனு அளித்து வருகிறோம்.
அதேபோல் குருமலை மலைவாழ் மக்கள் குடியிருப்பில் 91 வீடுகள், மேல் குருமலையில் 34 வீடுகள் மற்றும் பூச்சிக்கொட்டாம்பாறையில் 33 வீடுகள் என பட்டியல் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் 5 ஆண்டுகளாகியும் நிதி ஒதுக்கவில்லை. மழை பெய்தால் மலைவாழ் மக்கள் வீடுகள் இடிந்து வருகிறது. உயிர் சேதம் ஏற்படும் முன் அரசு உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும் என்றார்.
மலைவாழ் மக்கள் சங்க மாநில துணை செயலாளர் செல்வன் கூறுகையில், திருமூர்த்தி மலையில் உள்ள வீடுகள் முழுமையாக சிதிலமடைந்து இடிந்து விழும் நிலையில் உள்ளன. இங்கு புதிதாக வீடுகள் கட்டித்தர வேண்டும் என ஆதி திராவிடர் நலத்துறை, வனத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகத்திற்கு தொடர்ந்து மனு அளித்து வருகிறோம். அதேபோல் குருமலை மலைவாழ் மக்கள் குடியிருப்பில் 91 வீடுகள், மேல்குருமலையில் 34 வீடுகள் மற்றும் பூச்சிக்கொட்டாம்பாறையில் 33 வீடுகள் என பட்டியல் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் 5 ஆண்டுகளாகியும் நிதி ஒதுக்கவில்லை. மழை பெய்தால் மலைவாழ் மக்களின் வீடுகள் இடிந்து வருகிறது. உயிர் சேதம் ஏற்படும் முன் அரசு உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும் என்றார்.